ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்லேயே nannari syrup எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ nannari syrup எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இது வந்து கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் எந்த வித கெமிக்கலும் இதில் சேர்க்க போகிறதில்ல. இதுதான் வந்து nannari வேர். nannari வேரை வந்து மொதல் நாள் நைட்டே தண்ணியில் போட்டு நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா அதோட சாறு வந்து அதில் நல்லா இறங்கிடும். இப்போ நார்மலாகவே தண்ணியை வந்து நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா nannari வடை நல்லா வந்து இருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். சீனி சேர்த்துட்டு நம்ம nannari ஊற வச்சோம்ல அந்த தண்ணியை வந்து 1.25 லிட்டர் அளவுக்கு சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஜீனி பாகு தான் ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து சீனி கரையிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்க, லோ ஃப்ளேமில் வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அப்பப்போ வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இது வந்து சீனி கரைஞ்சி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாகு வந்து எந்த அளவு இருக்கணும்னா நல்லா வந்து கையால் தொட்டு பார்த்தா குழ குழன்னு இருக்கணும். அதாவது தேன் இருக்கும்ல அது மாதிரியே வந்து பாகு வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப திக்காயிடக்கூடாதுன்னா அந்த குழகுழப்பு வந்தோடனே நீங்கள் ஒரு அரை லெமன் போல் புழிஞ்சு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நல்லா ஆறிட்டு பாருங்கள். ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளிலையும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த nannari சிரப்பை வச்சு நான் வந்து சர்பத்து வந்து செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்துங்க. இப்போ nannari syrup வந்து நான் வந்து 2 கரண்டி போல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துங்க. இதில் கலர்லாம் எதுவுமே சேர்க்கலை. இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் 2 போல் ஐஸ் டியூப் வந்து சேர்த்துட்டு அரை லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். லெமன் புழியிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா nannari syrup கீழே இருக்கிறதால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குடிச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ரொம்ப குளிர்ச்சி, இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.